MinKaithadi சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எடை குறைப்புக்கு உதவும் தயிர். இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, வெயிட் சும்மா சர்ருன்னு குறையும். பொதுவாகவே தயிர் சாப்பிட்டால் எடை கூடும்னு பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா தயிரை இது போல செஞ்சு சாப்பிட்டா எடை குறைக்க முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தயிருடன் முளைக்கட்டிய பயிர்கள், வேக வைத்த கடலைகள், பழங்கள் இவற்றில் எதையாவது ஒன்றுடன் ஒன்று கலந்து சாட் போல செய்து சாப்பிட்டால் உங்களை நாள் முழுக்க புத்துணர்ச்சியா வச்சிருக்கும். தஹி கே கபாப் உணவை ஒரு பிரேக்ஃபாஸ்டா கூட எடுத்துக்கலாம். கெட்டி தயிரை எடுத்து தண்ணி இல்லாம வடிகட்டி பன்னீர், வேக வைத்த உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம், மிளகாய், மல்லி இலை சேர்த்து கட்லெட் போல செய்து சாப்பிட்டால் உடல் எடை குறைக்க உதவியாக இருக்கும். தயிர் பச்சடி நம்ம ஊர்ல பிரியாணி, பரோட்டா என சைட் டிஷ்ஷாக வைத்தே சாப்பிடுவோம். தயிருடன் வெங்காயம், வெள்ளரிக்காய், புதினா சேர்த்து சாப்பிடும்போது செரிமானத்திற்கு உதவுகிறது. இதனால் அதிகப்படியான கலோரிகள் உடலில் தங்குவதில்லை. மோர்க்குழம்பில் பெரிதாக எதை எந்த காய்கறியும் சேர்க்காமல் வெறும் கடுகு ஜீரகம் மட்டும் சேர்த்து தாளித்து சாப்பாட்டில் மதிய உணவில் சேர்த்தும் உண்ணலாம். இதில் குறைவான கலோரிகளே இருக்கின்றன. மேலும் செரிமானத்திற்கு உதவியாக இருக்கின்றன. காதி என்று சொல்லக்கூடிய இது மோர்க்குழம்பில் கடலை மாவை உருண்டையாக செய்து போட்டு பரிமாறப்படும் ஒரு உணவாகும். இது வட இந்தியாவில் பிரபலமான உணவு. இந்த குழம்பை சாதத்துடன் சேர்த்து சாப்பிடும்போது வயிறு லேசாக இருக்கும். இதனால் உடல் எடையும் அதிகரிக்காது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம MinKaithadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.